Hi friends, welcome to kurinji.com. இன்றைக்கி நம்ம இந்த சம்மர் டைமில் சில்லுன்னு குடிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த சம்மர் டைம்லேயோ இல்லை இந்த ரம்ஜான் டைமில் நோன்பு திறக்கிறதுக்கு ஏதாவது ட்ரிங்க் ரெடி பண்ணுவீங்க, அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். உடம்புக்கு முழுக்க முழுக்க குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு இன்றைக்கி இந்த சர்பத் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய சைஸ் இளநீ எடுத்திருக்கேன். அந்த தண்ணி ஃபுல்லாக எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை பேருக்கு சர்வ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இளநீ எடுத்துக்கலாம். அல்லது ஒரு இளநீ சேர்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஐஸ் வாட்டர் கூட சேர்த்து சர்வ் பண்ணலாம். அதோட இந்த வழுக்கையும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சதை பகுதி தாங்க இதுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் பொடி பொடியாக. இதை உங்களால் எந்த அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து குடிக்கும்போது அங்கங்கே வாயில் கடிபடுறது ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இது நம்ம எப்பயும் இந்த சம்மரில் இளநீ வாங்குவோம். ஒரு முறை இந்த இளநீ வச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு இளநீ வாங்கி இதை நீங்கள் 4 பேருக்கு கூட சர்வ் பண்ணலாம். அவ்வளோ அவ்வளோ குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. இதில் சேர்த்துருக்க எல்லா பொருளுமே குளிர்ச்சி தரக்கூடியது. நம்ம கிச்சனில் இருந்து சமைக்கணுன்ற அவசியமே இல்லை. இதுவே நல்ல ஃபில்லிங்காக இருக்கும் உங்களுக்கு. நல்லா இந்த மாதிரி நீள நீளமாக பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் சேர்த்து, இப்போ இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய பவுலாக எடுத்துகிட்டு அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பல்ப்பை போட்டுக்கலாம். இப்போ இது கூட உங்களுக்கு தேவையான அளவுக்கு நன்னாரி சர்பத் சேர்த்துக்கோங்க. இந்த ஒரு சர்பத் வீட்டில் இருந்தாலே போதுங்க, இந்த சம்மரை நம்ம சமாளிச்சிடலாம். ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் இதை. இப்போ இது கூட ஊற வச்ச சப்ஜா விதை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ அதே மாதிரி ஊற வச்ச பாதாம் பிசின், கண்டிப்பாக இந்த சம்மருக்கு பாதாம் பிசின் வாங்கி வச்சுக்கோங்க. இது பார்க்குறதுக்கு கற்கண்டு மாதிரி இருக்கும். நீங்கள் இதில் ஒரு 4 பீஸ் எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டாலே போதும், நல்ல ஒரு பவுல் நிறைய வந்துடும். இதை நம்ம ஊற வச்சு வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு டெய்லிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஏற்கனவே நம்ம இளநீ அதே மாதிரி நன்னாரி சர்பத் சேர்த்துருக்கோம். இதில் அந்த அந்த ஸ்வீட்னஸே போதும்னா நீங்கள் அதை அப்படியே விட்டுடலாம். இருந்தாலும் உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் எக்ஸ்ட்ரா ஸ்வீட் சேர்த்துக்குங்க. நான் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட நம்ம வெட்டி வச்சுருக்கக்கூடிய இளநீ தண்ணீரும் சேர்த்துடலாம்.
இது கூடவே கொஞ்சம் நார்மலான தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைக்குன்னா சேர்த்துக்குங்க, இல்லை நீங்கள் இதை அப்படியே சர்வ் பண்ணுறதுனால சர்வ் பண்ணலாம். டைம் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே ரெடி பண்ணிட்டீங்கன்னா இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து சில்லுன்னு சர்வ் பண்ணலாம். அல்லது இப்போ உடனே நான் சர்வ் பண்ணுறதுனால இது கூட கொஞ்சம் ஐஸ் க்யூப் சேர்த்துருக்கேன். ஐஸ் க்யூப் சேர்த்து கலந்து பார்த்துக்குங்க. உங்களோட இனிப்பு டேஸ்ட் ஏதாவது குறையிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சம்மருக்கு இதை விட என்னங்க வேணும்? அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கும். அந்த நம்ம கட் பண்ணி போட்டோம் இல்லைங்களா, அந்த பல்ப்பு இது நடுவில் நடுவில் வாயில் கடிபடுறதும் அவ்வளோ சுவையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கேட்டு வாங்கி குடிப்பாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்கும் இளநீ வாங்கணும்னா அதுவே ஒரு நாளைக்கு 200 300ன்னு செலவாகிடும். நீங்கள் ஒரு இளநீ வாங்கிட்டு வந்தால் கூட, நல்லா பெரிய சைஸ் இளநீ ஒன்று வாங்கிட்டு வந்தால் போதும், வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த மாதிரி நீங்கள் சர்வ் பண்ணிடலாம். அதுவும் இந்த இஃப்தார் டைம்லலாம் நோன்பு திறக்கும்போது நல்ல சில்லுன்னு இந்த மாதிரி சர்வ் பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். வெயிலுக்கு இதில் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டாலே போதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம அதை சர்வ் பண்ணலாம். இப்போ சூப்பரான நம்மளோட சம்மர் ட்ரிங்க் ரெடி. நல்லா கலந்துட்டு இதை சர்வ் பண்ணிக்கலாம். இது பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், பார்க்கவே எப்படி இருக்குதுன்னு. குடிக்கிறதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு குளிர்ச்சிங்க. கண்டிப்பாக இந்த சம்மருக்கு இந்த ட்ரிங்க்கை நீங்கள் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்களே இதை அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க.